தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே, தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே. மலையரசன் பட்டணமா மலையனூரு தேவி, நீ மயங்கி ஆடி வாடி, இந்த மக்கள் குடி தேடி, நீ தேரிலேறி ஓடி வந்தால் தேசம் நலம் கோடி. தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே, தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே. கூப்பிட்ட குரலும் கேட்கலையோ அடி கோமலமே இங்கு வாரும் அம்மா, சித்தாடி வந்து சீக்கிரமாகவே நல்ல குறி சொல்லு மாரியம்மா, நல்ல குறி சொல்லு மாரியம்மா, நல்ல குறி சொல்லு மாரியம்மா. தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே, தந்தனநாதினம் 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 தந்தானே, தந்தனநாதினம் தந்தானே.